ulundurpettai பகுதியில் கேப்டன் நினைவு நாளை முன்னிட்டு தேமுதிக தொண்டர்கள் அன்னதானம் வழங்கினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் வடகுறும்பூர் கிராமத்தில் ஒன்றிய துணை செயலாளர் ஞானவேல் ஏற்பாட்டில் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் அவருடைய உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் அருள், நகர செயலாளர் அசரப்பள்ளி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் சம்பத்குமார், மாவட்ட பிரதிநிதி செல்வம், வடகுறும்பூர் கிளை நிர்வாகிகள் ஐயப்பன், சேட்டு, ஏழுமலை, பச்சமுத்து உள்ளிட்ட ஏராளமான தேமுதிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதேபோல் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருநாவலூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் திருமுருகன் தலைமையில் களமருதூர் மற்றும் சின்னக்குப்பத்தில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. சின்னக்குப்பம் கிராமத்தில் 500 ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தொழிற்சங்க பேரவை துணைத் தலைவர் வேலு, ஒன்றிய கழக அவைத்தலைவர் பழனிவேல், ஒன்றிய கழக துணை செயலாளர்கள் தண்டபாணி, ஐயப்பன் மற்றும் மாவட்ட பிரதிநிதிகள் ஏழுமலை, ரமேஷ், சிபிஎம் முன்னாள் ஒன்று செயலாளர் மோகன், விசிக பாண்டியன், ஊராட்சி கழக செயலாளர்கள் சக்கரவர்த்தி, பக்தச்சலம், கிளை கழக செயலாளர்கள் ஐயப்பன், கிருஷ்ணமூர்த்தி, மாசிலாமணி, செந்தில் குமார், அதிமுக செல்லன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.